நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நமது உடல் இயக்கத்துக்கு தேவையான சத்துக்களில் ஒன்று துத்தநாகம். அந்த துத்தநாக சத்து போதுமான அளவு இருந்ததுன்னா ரொம்ப உற்சாகமாகவும் செயல்திறன் மிகுந்தவர்களாகவும் திகழ்வாங்க. இந்த சத்து எதில் தாராளமாக கொட்டி கிடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த பூசணியில் உள்ள விதை இருக்குது பாருங்கள், அந்த விதையில் இருக்குது இந்த துத்தநாக சத்து தாராளமாக இருக்குது. இது தினசரி ஒரு 15 கிராம் நொறுக்கு தீனி போல் நம்ம உணவுக்கு இடைப்பட்ட நேரத்தில் டீ பிஸ்கட்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது போல் அந்த டீ பிஸ்கட்டுக்கு பதிலாக இந்த பூசணி விதையை ஒரு 15 கிராம் தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நமக்கு தேவையான துத்தநாக சத்து போதுமான அளவு நம்ம உடம்பு கிடச்சிடும். இதனால் நல்ல செயல்திறன் மிக்கவங்களாகவும் நல்லா உற்சாகமாக வேலை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருப்போம். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.